தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு பம்மல் தெற்கு பகுதி சார்பில் அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பம்மல் தெற்கு பகுதி தலைவர் ஏ. கண்ணன் தலைமை ஏற்பாட்டில் மற்றும் 10வது வார்டு வட்ட தலைவர் நவீன்ராஜ், வட்ட செயலாளர் பிரகாஷ், துணை செயலாளர் ஸ்ரீ சாய் சூர்யா, பம்மல் தெற்கு பகுதி நிர்வாகி திஷ்வா, 10வது வார்டு பாபு ஆகியோர் ஏற்பாட்டில் 10வது வார்டு பம்மல் மெயின் ரோடு நடராஜன் தெருவில் அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் கலந்து கொண்டு 200 நபர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட கழக நிர்வாகிகள் மதன்குமார், தம்பிராஜா, சுனிதா ரமேஷ், சிவகுரு மற்றும் 10வது வார்டு நிர்வாகிகள் முகமது ஃபாரூக், முகமது ஆசிப், முகமது ரஃபிக், முகமது அல்தமீம், பம்மல் தெற்கு பகுதி இணை செயலாளர் ரஞ்சித், துணை செயலாளர் பராசக்தி, 12வது வார்டு வட்டத் தலைவர் ஜில்லா ரகு, பம்மல் தெற்கு பகுதி மகளிரணி புவனேஸ்வரி ரகு, அருண்குமார், IT wing Jayasurya மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று சிறப்பித்தனர்.
கீழே வந்துச்சுன்னா அது வேஸ்ட்டாக போகும்ல.
பாருங்க.
ஆன் பண்ணிக்கிறேன்.
என்ன சுனில், நீ கூட வந்தியா? மூணாவது பிளேட். அண்ணா, அண்ணா, லைன்ல போய்.
இல்லை இல்லை, கொடுங்க கொடுங்க. அவர் ஆட்டோ எடுத்துன்னு வந்துடுறாரு, கொடுத்தாரு. வாங்க.
வாங்க, ஐடி. மேடம் வாங்க, மேடம் வாங்க. கிளம்புடா.
தண்ணி வேணுமாடா?
தம்பி, அப்படியே ஒரு வீடியோ போட்டிருப்பான்.